எங்கடி பையன் எங்க போனான்?
இப்போதாங்க பசங்க கூட வெளியே போனான். பசங்க கூட.
இன்னைக்கு இருக்கு அவனுக்கு.
இவர் ஏன் இவ்வளோ கோவமா போறாரு?
ஏய் தருணு, ஏந்து வாங்க.
என்னப்பா?
நேற்று எங்கே போய் வந்தா?
நிறுத்துப்பா. ஏன்பா புள்ளி இப்படி போட்டு அடிக்கிற?
அவன் என்ன பண்ணியிருக்கா தெரியுமாண்ணா?
என்னப்பா பண்ண?
நேற்று திமுக பிரச்சார கூட்டத்துக்கு போய் வந்திருக்கிறான். நேற்று திமுகவோட பிரச்சார கூட்டத்துக்கு போயிருக்கிறான்.
ம்,
பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கேன்சல் பண்ணிட்டான். அந்த திமுக கட்சிக்கு போய் கொடி பிடிக்கலாமா? இவனுக்கு அடுத்த வருஷம் இப்போ காலேஜ் முடிச்சதும் அடுத்த வருஷம் கவர்மெண்ட் ஜாப்புக்கு போயிருப்பான். அந்த வாய்ப்புக்கு அடுத்த திமுகவுக்கு இவன் கொடி பிடிச்சிட்டு வரான். பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடும் கேன்சல் பண்ணிட்டாங்க. எல்லா சாதிக்கும் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி எல்லா சாதிக்கு உண்டான இடஒதுக்கீடு பங்கிட்டு கொடுறானா அதையும் கொடுக்காத நிறுத்திட்டாங்க. இந்த மாதிரி வன்னியர் விரோத கட்சிக்கு இவன் போய் கொடி பிடிச்சிட்டு வரானா? எனக்கு இருக்கிற கோபத்துக்கு உனக்கு வெட்டியே போடுவேண்ணா. அவ்வளோ கோபமாக இருக்குதுண்ணா இவன் பண்ணுற வேலை.
அப்பா சொல்கிறது உண்மை தானேப்பா? ஏன்பா இப்படி பண்ணுற?
பா சும்மா இருப்பா, உன் கட்சியில இருந்தா என்ன சாதி கட்சின்னு சொல்கிறாங்க.
வாயை மூடுறா. எல்லா சாதிக்கும் சேர்த்து இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தது மருத்துவர் ஐயா தாண்டா. உன்னை யார் சாதி கட்சின்னு சொல்றானோ அவனுக்கு இந்த தகவலை சொல்றான். நூற்றி எட்டு சாதிக்கும் சேர்த்து இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தது மருத்துவர் ஐயா மட்டும்தான்டா. ஐயா நூற்றி எட்டு சாதிக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை சாதிக்கும் சேர்த்து இடஒதுக்கீடு அவங்கவுங்க இட எண்ணிக்கைக்கு ஏற்ற மாதிரி பங்கிட்டு கொடுக்க சொல்லி தான்டா கேட்டுங்கிறாரு. ஐயாவை பற்றி இன்னொரு வாட்டி தப்பாக பேசினா அவன் மூஞ்சில கறியை பூசிட்டு வாடா. நான் கஷ்டப்பட்டு கட்டியிருக்கிற வீட்டில் இன்னைக்கு மாம்பழம் சின்னத்தையும் பாட்டாளி மக்கள் கட்சி கொடியும் பறக்க விட்டுருக்கிறேன்னா அதுக்கு மருத்துவர் ஐயா மட்டும்தான் காரணம். மருத்துவர் ஐயான்னு ஒருத்தர் இல்லைன்னா இந்த வன்னியர் சமூகம் இன்னைக்கு நாதியற்று கிடந்திருக்கும். இன்னைக்கு மருத்துவர் ஐயாவால் தான் இன்னைக்கு நம்ம தலை நிமிர்ந்து நிற்கிறோம். ஆனால் வரப்போகிற தேர்தலில் மாம்பழ சின்னத்துக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் ஓட்டு போட்டு பாட்டாளி மக்கள் கட்சியை ஜெயிக்க வச்சு வன்னியர் விரோத திமுகவை ஒழிச்சு கட்டணும்ண்ணா.
வீட்டுக்கு போய் சொல்லு, உங்க அப்பாட்ட சொல்லு, உங்க அம்மாட்ட சொல்லு, உங்க அக்காட்ட சொல்லு, உன் மாமன்ட்ட சொல்லு, உன் மச்சான்ட்ட சொல்லு, உன் அத்தைட்ட சொல்லு. என்ன சொல்லு? ஐயா என்ன சொன்னார்? சின்னையா என்ன சொன்னார்? உன் ஓட்டு மாம்பழத்துக்கு போட சொன்னார். இந்த நாட்டை நாம் ஆள வேண்டும்.